வாழ்க்கையில சவால்கள் வரும். ஒரு சிலருக்கு சவால்களே வாழ்க்கையாக கூட இருக்கலாம். ஆனால் அப்படி வரக்கூடிய சவால்களை எல்லாம் சமாளித்து எழுந்து வர்றவங்க தான் பெரிய வரலாறு படைப்பாங்க. அப்படி வரலாறு படைத்தவர்களில் முக்கியமானவர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. இன்னைக்கு அவருக்கு உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துக்கு அவர் வந்து சேர்றதுக்கு அவர் போட்ட உழைப்புங்கிறது ரொம்ப பெருசு. ஒருவேளை உணவுக்காக கையேந்திர நிலையிலிருந்து இன்னைக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு உரிமையாளராக அவர் மாறியிருக்காரு. அப்படி அவர் போட்ட உழைப்பு என்ன, அவர் சந்தித்த சவால்கள் என்ன, எல்லாத்தையும் பார்த்துடலாம் வாங்க. கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஒரு கோல் அடிச்சுட்டு மக்கள் கூட்டத்தை பார்த்து வந்து ஒரு சுத்து சுத்தி அவருடைய சிக்னேச்சர் ஸ்டைல செலிப்ரேட் பண்ணாருன்னா ஒரு நிமிஷம் ஒட்டுமொத்த உலகமும் அவரோட சேர்ந்து ஒரு சுத்து சுத்திட்டு வந்து நிற்கும். அந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளம் கொண்டவர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. போர்ச்சுகலுடைய கேப்டன், மான்செஸ்டர் யுனைடெடுடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா அதுல தவிர்க்க முடியாத ஒரு வீரர். ரியல் மேட்ரிட் உலக சாதனை படைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய தொகைக்கு ஒப்பந்தம் செஞ்ச ஒரு வீரர். அப்படி ஒப்பந்தம் செஞ்ச ரியல் மேட்ரிட்டுக்கு பல முக்கியமான கோப்பைகளை வென்றெடுத்து கொடுத்த ஒரு வீரர். ஜுவென்டஸ்க்கு சகாப்தம் படைத்த ஒரு வீரர்னு ஏகப்பட்ட வரலாற்று முக்கியத்துவமான வெற்றிகள் கிறிஸ்டியானோ ரொனால்டோவுடைய மகுடத்துல புதைஞ்சிருக்கு. அதுலயும் இந்த FIFA World Cup சமயத்துலலாம் ரொனால்டோ ஃபேன்ஸ்லாம் இங்க அப்படியே போர்ச்சுகல் சிட்டிசன்ஸாவே மாறி இருப்பாங்க. வேர்ல்டு கப்னு ஞாபகம் வருது. football வேர்ல்டு கப்புடைய ஹிஸ்ட்ரிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. அதை நமக்கு ரொம்ப சுலபமாக புரிகிற மாதிரி அழகாக வர்ணிக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் history of football world cup அப்படிங்கிற அந்த புத்தகம். இந்த புத்தகத்தை தமிழில் நம்மளால் குக்கு எஃப்எம்ல கேட்க முடியும். குக்கு எஃப்எம்ல இந்த புத்தகம் மட்டும் இல்லாமல் இன்னும் பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது. அது அத்தனையும் வருஷம் முழுக்க கேட்கறதுக்கு சந்தா பார்த்தீங்கன்னா 399 ரூபா தான். அதுவே நம்ம bcubers கோடு யூஸ் பண்ணிங்கன்னா 50% ஆஃபரில் 199 ரூபாய்க்கு உங்களால் அவ்வளோ புத்தகங்களையும் வருடம் முழுக்க கேட்க முடியும். இவ்வளோ புத்தகங்களையும் வருஷம் முழுக்க கேட்கலாங்கிறது எவ்வளோ சூப்பரான விஷயம். அதனால் கண்டிப்பாக அவ்வளோ புத்தகங்களையும் கேளுங்க. மறக்காமல் football வேர்ல்டு கப்புடைய ஹிஸ்ட்ரியை பற்றியும் கேளுங்க. ஒரு ஐரோப்பிய கால்பந்தாட்ட வீரர்லேயே அதிகபட்சமாக 5 முறை பேலண்டார் விருதுகளையும் 4 முறை கோல்டன் ஷூஸ் விருதுகளையும் வாங்கினவர் ரொனால்டோ. தன்னுடைய கரியர்ல 32 டிராஃபிகளை வென்று குவிச்சவர் ரொனால்டோ. அவருடைய ஒட்டுமொத்த நெட் ஒர்த் இன்னைக்கு தேதிக்கு மட்டுமே 4800 கோடிக்கு மேல இருக்கும். ஆனா இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பிராண்டா கிறிஸ்டியானோ ரொனால்டோ மாறுறதுக்கு முன்னாடி அவருக்கு அட்ரஸ் கூட இல்லாம இருந்துச்சு. கிறிஸ்டியானோ ரொனால்டோவுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் பிறந்த ஊரையும் அவருடைய அம்மாவை பற்றியும் நம்ம பார்த்தாகணும். போர்ச்சுகல் நாட்டில் தன்னாட்சி அதிகாரம் கொண்ட ஒரு பகுதி தான் மதேரா. அதோடைய தலைநகரம் ஃபுன்சல். இங்கே தான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ பிறந்தார். ஃபுன்சல் நிலப்பரப்பு அதிகமாக வறுமை சூழ்ந்த ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து அதிகமான அளவுக்கு புலம்பெயர்ந்து போய் தான் மக்கள் அங்கே பிழைப்பு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளவு வறுமை சூழ்ந்த அந்த இடத்துல தான் கிறிஸ்டியானோ ரொனால்டோவுடைய அம்மாவும் பிறந்தாங்க.
ஆனால் அவங்களுடைய இளமை காலம்ங்கிறது கிறிஸ்டியானோ ரொனால்டோவுடைய இளமை காலத்தை விட மோசமாக இருந்துச்சு. சின்ன வயசுலேயே தாயை இழந்த அவங்கள ஒரு ஆதரவற்றோர் இல்லத்துல சேர்த்து விட்டாரு அவங்க அப்பா. அங்கே கொடுமைகளோட தான் அவங்களுடைய இளமை காலம்ங்கிறது நகர்ந்துச்சு. நிறைய முறை அந்த இல்லத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சிருக்காங்க. அதை பார்த்து மறுபடியும் அவங்க அப்பா கிட்டேயே சேர்த்து விட்டுருக்காங்க அந்த இல்லத்தை சேர்ந்தவங்க. ஆனால் அதுக்குள்ள அவர் இரண்டாவது திருமணம் செஞ்சிருந்தாரு. தன்னுடைய சித்தி கொடுமைகளுக்கு நடுவுல தான் அவங்க வளர்ந்து வந்தாங்க. அப்படி கொடுமைகள் மத்தியிலே வளர்ந்து வந்துகிட்டு இருந்த அவங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய விதமா ஒரு காதல்ங்கிறது அமைஞ்சது. ஹோசே டென்னிஸ் அவேரோ அப்படிங்கிற தன்னை விட 2 வயது மூத்தவர் மேல காதல் வயப்பட்டாங்க மரியா டோலரஸ். அந்த காதல் அதுக்கப்புறம் திருமணத்துல முடிஞ்சது. அந்த திருமண வாழ்க்கையில அவங்க எதிர்பார்த்த அன்பு கிடைச்சது, ஆதரவு கிடைச்சது. ஆனா அமைதி கிடைச்சதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஹோசே ஒரு குடிகாரராக மாற ஆரம்பிச்சார். குடும்ப பொறுப்புகளை தவிர்த்துட்டு அதிகமாக பார்ல தான் அவருடைய நேரத்தை செலவு செஞ்சார். அதுக்குள்ள அவங்களுக்கு 3 குழந்தைகள் பிறந்திருந்தாங்க. அந்த 3 குழந்தைகளை பேணி பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த குடும்பத்துடைய பொருளாதார தேவையையும் சந்திக்க வேண்டிய பொறுப்புங்கிறது மரியா மேல மட்டுமே விழுந்துச்சு. அதை அத்தனையும் சந்திக்கிறதுக்காக ஓடி ஓடி உழைக்க ஆரம்பிச்சாங்க. கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருந்த மரியாவுக்கு சமையல் வேலைங்கிறது ஓரளவுக்கு வருமானத்தை தந்துச்சு. அவ்வளவு இறுக்கமான ஒரு சூழல்ல 4வது முறையா கர்ப்பம் தரிச்சாங்க மரியா. இந்த சமயம் அவங்க வெறுப்போட உச்சியில இருந்தாங்க. இந்த குழந்தை நமக்கு வேண்டாம், நம்மளால இன்னொரு குழந்தைய பார்க்கிற அளவுக்கு சக்தி கிடையாது அப்படின்னு முடிவு செஞ்சு அந்த குழந்தைய கருக்கலைப்பு செய்யலான்னு முடிவெடுத்தாங்க. அப்படி கருக்கலைப்பு செய்யறதுக்காக தன்னுடைய தோழிகள் சொன்ன அத்தனை விஷயங்களையுமே முயற்சி செஞ்சு பார்த்தாங்க மரியா. ஆனா எதுவுமே நடக்கல. கடைசியா டாக்டர் கிட்ட போய் கருக்கலைப்பு செஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு டாக்டரை போய் பார்த்தாங்க. அந்த டாக்டர் தான் மரியா கிட்ட, ஏமா கருக்கலைப்பு செய்யற, அது செய்யாத, அது தவறு, இந்த குழந்தைய பெத்துக்கோ, உன் குடும்பத்துக்கு கண்டிப்பா மகிழ்ச்சியை அவன் கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லி அவங்க மனசை மாத்தி கன்வின்ஸ் பண்ணி அந்த குழந்தைய பெத்துக்க வச்சாங்க. மரியா வேண்டாம் வேண்டாம்னு முடிவு பண்ணி கருக்கலைப்பு செய்ய முயற்சி பண்ண அந்த குழந்தை தான் அதுக்கப்புறமா அவங்க தலையெழுத்தையே மாற்றி அமைச்சான். அவங்க தலையெழுத்தை மட்டும் இல்லை, கால்பந்தாட்ட வரலாற்றையே மாற்றி அமைச்சான். அவன் தான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. இப்படி பிறக்கிறதுக்கு முன்னாடியே தடைகளை உடைச்சு மரணக்குழியை தாண்டி வந்தவர் தான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. கிறிஸ்டியானோ ரொனால்டோவுடைய அப்பா குடிகாரராக இருந்தாலும் குடும்பத்தின் மேல பேரன்பு கொண்டவராக இருந்தார். அவருடைய அன்பின் மேல அடிமையாவே இருந்தான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. சின்ன வயசுல அவங்க அப்பா வந்ததுக்கு அப்புறமா தான் அவன் தூங்கவே போவான். அதே மாதிரி அவருடைய அப்பா பெரும் குடிகாரராக இருந்தாலும் சம்பாதிக்காம இல்லை, சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு இருந்தார். தோட்டக்காரராக வேலை பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு football டீமுடைய உதவியாளராகவும் அவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்படி அவர் வேலை பார்த்துட்டு இருந்த இடங்களுக்கெல்லாம் பொடியன் ரொனால்டோவை கூட கூட்டிட்டு போவார். அப்பா வேலை செய்யற இடங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை அந்த பொடியனும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படிதான் football டீம்ல பந்து எடுத்து போடுறது, அவங்களுடைய ஷூ எடுத்து தர்றதுன்னு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு இருந்தான் ரொனால்டோ. அப்படி அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சமயத்துல தான் அவனுக்கு football மேல ஒரு ஆர்வம் துளிர்விட ஆரம்பிச்சது.
பாலை எடுத்து தர்ற சாக்குல அந்த பாலை தடவி பார்த்து இதை நம்மளால விளையாட முடியுமான்னு ஏக்கத்தோட பார்க்க ஆரம்பிச்சான். மகனுக்கு இருக்கக்கூடிய ஏக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட அவருடைய அப்பா, நீ football ஆடுறா, பெருசா வருவ அப்படின்னு அவருக்கு என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சார். அப்பா தந்த உத்வேகத்தால கிடைக்கிற பொருளெல்லாம் கால்பந்தா நினைச்சு எட்டி உதச்சி எட்டி உதச்சி கால்பந்தா அவனே பழக ஆரம்பிச்சான் ரொனால்டோ. மகனுக்கு football மேல இருக்கிறது வெறும் ஆர்வம் மட்டும் இல்லை, அதுதான் அவனுடைய வருங்காலத்துக்கான வழியா கூட இருக்கும் அப்படின்னு சரியா புரிஞ்சுக்கிட்டாரு அவருடைய அப்பா. அப்படி புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவர் வேலை பார்த்த அந்த கால்பந்து அணியில கஷ்டப்பட்டு போராடி ரெக்கமெண்டேஷன்லாம் வாங்கி தன்னுடைய மகனை சேர்த்து விட்டாரு ஹோசே. புன்சல் நகரத்துல செயல்பட்டு இருந்த ஆண்டோர்ஹின்ஹா அப்படிங்கிற அந்த football கிளப் தான் ரொனால்டோவுக்கு பால பாடத்தை கால்பந்துல கற்றுக் கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா நேஷனல் அணிக்கு மாறினா ரொனால்டோ. அவனுடைய திறமை கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் போர்ச்சுகல்ல முக்கியமான அணியா இருந்த ஸ்போர்ட்டிங் ரொனால்டோவுடைய கால்பந்தாட்டத்துல தெரிச்ச தீப்பொறியை பார்த்துட்டு கண்டிப்பா இவன் பெருசா வருவான்னு அவனை அணிக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்க. அப்படி 12 வயசுல ஸ்போர்ட்டிங் அணியில சேர்ந்த ரொனால்டோவுக்கு கால்பந்தாட்டத்துடைய அடுத்த கதவு திறந்துச்சு. ஆனா அதுக்கு அவன் பெரும் விலையை கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. தன்னுடைய குடும்பத்தை விட்டு பயிற்சிக்காக தனியா லிஸ்பனுக்கு போய் வாழ வேண்டிய நிர்பந்தம்ங்கிறது ரொனால்டோவுக்கு ஏற்பட்டுச்சு. அந்த காலகட்டம்ங்கிறது அவருடைய வாழ்க்கையில ரொம்ப மோசமான ஒரு இருண்ட காலம். கையில பெருசா காசு இல்லை, கைதூக்கி விட குடும்பமும் இப்போ பின்னாடி இல்லை. ஆனா கனவுகள் மட்டும் மனசுல இருக்கு. அந்த கனவுகளை நிஜமாக்கணும்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு முடிவெடுத்த ரொனால்டோ அதுக்காக பட்ட பாடுகள் ரொம்ப பெருசு. ஒருவேளை உணவு கூட அவருக்கு அந்த சமயத்துல கிடைச்சது கிடையாது. லிஸ்பன்ல தங்கியிருந்த காலத்துல ரொனால்டோவுக்கும் அவருடைய அறையில இருந்த நண்பர்களுக்கும் அவ்வளவு பசி எடுக்குமா. அந்த பசியை சமாளிக்கிறதுக்கு அவங்க கிட்ட பைசா இருக்காது. அதை எப்படா சமாளிக்கிறதுன்னு வேற வழி தெரியாம பக்கத்துல இருந்த மெக்டானல்ட்ஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்த ஈடன் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை ஃப்ரெண்டு பிடிச்சி உதவி கேட்டிருக்காங்க. அவங்க தான் நைட்டு 11 மணிக்கு மேல யாருக்கும் தெரியாம மெக்டானல்ட்ஸ்ல மிச்சம் மீதி இருந்த உணவை இவங்களுக்கு தருவாங்களாம். அதுவும் ஒரு சில நேரத்துல கிடைக்கும், பல நேரங்கள்ல கிடைக்காது. அப்படி கிடைச்ச அந்த மிச்சம் மீதி உணவை சாப்பிட்டுட்டு தான் ரொனால்டோ தன்னுடைய பயிற்சி காலத்தை தொடர்ந்தார். வயிற்று பசிக்கு உணவு கிடைக்கலன்னாலும் தன்னுடைய லட்சிய பசிக்கு பயிற்சி செய்யறதுக்கு சரியான களம் அமைஞ்சிருக்கு. அதுல நல்லா பயிற்சி செஞ்சு பெருசா வளரணும்னு முயற்சி செஞ்சாரு ரொனால்டோ. ஆனா அந்த முயற்சிக்கு தடை வரக்கூடிய அளவுக்கான சம்பவங்கள் அவருக்கு அந்த காலகட்டத்துல நடந்துச்சு. அவருடைய சொந்த ஊரான மதைரால இருந்த மக்களுக்கு இங்கிலீஷ் ஆக்சென்ட்டுங்கிறது அவ்வளவு தெளிவா இருக்காது. அது ரொனால்டோவுக்கும் பொருந்தும். கொஞ்சம் தடிமனான நாக்கோட தான் அவர் பேசுவார். அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறது லிஸ்பன்ல இருந்த மக்களுக்கு சரியா புரியல. அப்படி புரியாத காரணத்தை வச்சுக்கிட்டு அவரை பயங்கரமா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. கிண்டல் பண்றதோட அந்த பிரச்சனை அவருக்கு நிக்கல. அவருக்கு மொழி சரியா கைகூடி வராததால அவரை கூட்டத்துல ஒன்னா சேர்த்துக்காம புறந்தள்ளி பார்த்தாங்க. இது எந்த அளவுக்கு போச்சுன்னா, அவர் களத்துல பயிற்சியில இருக்கும்போது அவருக்கு பந்தை பாஸ் பண்றதை கூட தவிர்த்தாங்க.
இப்படி தொடர்ந்து தான் புறக்கணிக்கப்படுறதையும் தான் கிண்டல் செய்யப்படுறதையும் பார்த்து கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிச்சாரு ரொனால்டோ. அவர் அழுகிறத பார்த்த சக மாணவர்கள் அவருக்கு கிரை பேபி அப்படிங்கிற பட்டப்பேரை வச்சு இன்னும் கிண்டல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி கிண்டல்களுக்கு மத்தியில தான் அவர் தொடர்ந்து பயிற்சி செய்ய முயற்சி செஞ்சிட்டு இருந்தார். ஆனா அவ்வளவு கிண்டல்கள் அவருடைய கவனத்தை சிதற வச்சுது. தன்னுடைய விளையாட்டுல மட்டும் முழு கவனம் செலுத்தணும், மற்ற எதுலையும் கவனம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த முடிவு அவருடைய படிப்பையும் பாதிச்சது. விளையாட்டுல அவர் எந்த அளவுக்கு ஆர்வமா இருந்தாரோ அந்த ஆர்வம்ங்கிறது அவருடைய படிப்புல அவருக்கு இல்லாம போச்சு. இந்த சூழல்ல சக மாணவர்கள் கிண்டல் செய்யறதை தடுக்காம இருந்த ஒரு ஆசிரியருக்கும் ரொனால்டோவுக்கும் கருத்து வேறுபாடு அதிகமாச்சு. அது எந்த அளவுக்கு போச்சுன்னா சேரை எடுத்து அந்த வாத்தியாரை அடிக்கிற அளவுக்கு போச்சு. அது அவருடைய படிப்புக்கு மொத்தமா முற்றுப்புள்ளிய வச்சுது. இப்படி தொடர்ச்சியா நடந்த கசப்பான சம்பவங்களால மனசு உடஞ்சு போய் மறுபடியும் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வந்தாரு ரொனால்டோ. திரும்பி வந்தவரை அவருடைய அப்பாவும் அவருடைய அம்மாவும் எதுக்கெல்லாம் சோர்ந்து போகக்கூடாது, மறுபடியும் எழுந்து ஓட ஆரம்பி அப்படின்னு சொன்னாங்க. தனக்கு உத்வேகம் கொடுத்த அப்பா அம்மா கிட்ட படிப்புக்கு நான் இனிமே முழுக்கு போட்டுட்டு முழுக்க முழுக்க கால்பந்தாட்டத்தை நோக்கியே ஓட போறேன் அப்படின்னு சொன்னாரு ரொனால்டோ. அதுக்கு முழுமையான சம்மதத்தை தெரிவிச்சாங்க அவருடைய அப்பா அம்மா. அதுக்கப்புறம் அதிகமா கால்பந்தாட்டத்துல மட்டுமே கவனம் செலுத்த ஆரம்பிச்சாரு ரொனால்டோ. அதுக்கப்புறம் அவர் களமிறங்கின அத்தனை கால்பந்தாட்ட போட்டியிலையும் காலால கம்பு சுத்த ஆரம்பிச்சாரு ரொனால்டோ. அதுவே அவருக்கான அடையாளமா மாற ஆரம்பிச்சது. ஆனா தனக்குன்னு ஒரு தனி அடையாளத்தோட வளர ஆரம்பிச்ச ரொனால்டோவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தடைங்கிறது அவருக்கு வந்துச்சு. அவருடைய கால்பந்தாட்ட கனவையே காணாம போக வைக்கிற அளவுக்கு அந்த தடைங்கிறது அவ்வளவு பெருசா இருந்துச்சு. அவருடைய இதயம் டாக்கிகார்டியா அப்படிங்கிற நோயால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மருத்துவர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதாவது ரெஸ்ட்ல இருக்கிற சமயத்துல அவருடைய இதய துடிப்புங்கிறது ரொம்ப அதிகமான அளவுக்கு இருந்துச்சு. ஆனா அதை சரி செய்யணும்னா அவருக்கு இம்மிடியட்டா லேசர் சர்ஜரி செஞ்சாகணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னாங்க. அதே சமயம் அப்படி சர்ஜரி செஞ்சதுக்கு அப்புறமா அவரால் கால்பந்து ஆட முடியுமாங்கிறதே சந்தேகம்தான் அப்படின்னு சொன்னாங்க. தன்னுடைய கால்பந்து கனவுங்கிறது அஸ்தமிக்க போறது தெரிஞ்சே அந்த சர்ஜரிக்கு உடன்பட்டார் ரொனால்டோ. ஆனா அந்த சர்ஜரிக்கு அப்புறமா இனிமே ரொனால்டோ கால்பந்து ஆட மாட்டான்னு நினைச்சவங்க நினைப்பெல்லாம் பொய்யாக்கி ஒரு 10 நாள்லயே களத்துல நின்று பயிற்சி செய்ய ஆரம்பிச்சாரு ரொனால்டோ. வெறும் பயிற்சியோடு அவர் நிக்கல, அதுக்கப்புறமா வந்து அத்தனை போட்டியிலையும் கோல் அடிச்சு நல்லா ஆரோக்கியமா இருக்கிறவங்களை விட என்னால இன்னும் திறமையா விளையாட முடியும்னு நிரூபிச்சு காமிச்சாரு ரொனால்டோ. போர்ச்சுகலுடைய கால்பந்து களத்துல சீறிக்கிட்டு இருந்த அந்த சின்னஞ்சிறு சிறுத்தைக்கு சரியான கூடாரம்ங்கிறது 2003 கிடைச்சது. 2003 ஐரோப்பாவிலே மிக பிரம்மாண்டமான ஒரு கிளப்பான மான்செஸ்டர் யுனைடெடோட போட்டி போடுறதுக்கான ஒரு வாய்ப்புங்கிறது ரொனால்டோ இருந்த ஸ்போர்ட்டிங் கிளப்புக்கு வந்துச்சு.
அந்த போட்டியில ரொனால்டோவுடைய அற்புதமான ஆட்டத்தால மான்செஸ்டரை தோக்கடிச்சது ஸ்போர்ட்டிங் அணி. அந்த தோல்விக்கு அப்புறம் இந்த பையன் நம்ம டீமுக்கு ஆடியே ஆகணும்னு மான்செஸ்டர் யுனைடெடுடைய மேனேஜராக இருந்த அலெக்ஸ் ஃபெர்குசன் அப்பவே தீர்க்கமாக முடிவு பண்ணார். முடிவெடுத்ததுக்கு அப்புறமா 12 மில்லியன் யூரோ கொடுத்து 18 வயசு நிரம்பிய ரொனால்டோவை மான்செஸ்டர் யுனைடெடுடைய அணியில இணைச்சாரு அலெக்ஸ் ஃபெர்குசன். அணியில இணைஞ்ச ரொனால்டோவுக்கு ஜார்ஜ் பெஸ்ட், டேவிட் பெக்காம் மாதிரியான ஜாம்பவான்கள் போட்டிருந்த ஜெர்சி நம்பர் 7ங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் போட்டிருந்த ஜெர்சியை சாதாரண பேரே தெரியாத ஒரு பொடியனுக்கு தர்றதான்னு நிறைய பேர் விமர்சனங்கள் வச்சாங்க. ஆனால் அந்த விமர்சனங்களுக்கு பதில தன்னுடைய முதல் போட்டியிலேயே தந்தாரு ரொனால்டோ. அந்த முதல் ஆட்டத்திலேயே மான்செஸ்டர் யுனைடெடுடைய மகுடத்துல கிடைச்ச இன்னொரு மாணிக்கம்னா அப்படிங்கிறத தன்னுடைய ஆட்டத்தால நிரூபிச்சாரு ரொனால்டோ. இந்த நம்பர் 7 ஜெர்சிக்கு சரியான பொருத்தமான ஆள்றா இவன் அப்படின்னு ஒட்டுமொத்த அரங்கமே ரொனால்டோவை அன்னைக்கு கொண்டாடி மகிழ்ந்துச்சு. அதுக்கப்புறம் மான்செஸ்டர் அணியுடைய முகமாவே மாற ஆரம்பிச்சார் ரொனால்டோ. ஆனால் அந்த முகத்துக்கு ஒரு கரும்புள்ளிங்கிறது 2006 அவருக்கு வந்துச்சு. 2006 உலகக்கோப்பையுடைய குவார்டர் ஃபைனல் அப்போ இங்கிலாந்தும் போர்ச்சுகலும் நேருக்கு நேர் மோதினாங்க. போர்ச்சுகல் அணியில அப்போ ரொனால்டோ இருந்தார். அந்த போட்டியில நடந்த ஒரு தவிர்க்க முடியாத சூழல்னால இங்கிலாந்துடைய கேப்டனா இருந்த ரூனி அப்போ களத்துல இருந்து வெளியேற்றப்பட்டார். அது இங்கிலாந்து மக்களை ரொம்பவே கோவப்படுத்துச்சு. ரொனால்டோவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பலைங்கிறது உருவாச்சு. உலகக்கோப்பை முடிஞ்சு மறுபடியும் மான்செஸ்டர் யுனைடெட்ல விளையாடுறதுக்காக களத்துல போய் நின்னப்போ ஒட்டுமொத்த அரங்கமுமே ரொனால்டோவுக்கு எதிராக குரல் எழுப்புச்சு. தனக்கு எதிராக வந்த அத்தனை குரலுக்கும் தன்னுடைய கோல்களாலேயே பதில் சொல்லலாம்னு முடிவு பண்ணாரு ரொனால்டோ. அந்த சீசன்ல அவர் கொடுத்த அபாரமான ஆட்டத்தால மான்செஸ்டர் யுனைடெட் அணி மிக முக்கியமான வெற்றியை பெற்றுச்சு. அதுக்கப்புறம் எந்த குரல்கள்லாம் அவருக்கு எதிர்ப்பா இருந்துச்சோ அதே குரல்கள் ரொனால்டோவை கொண்டாட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மான்செஸ்டர் யுனைடெட் அணிக்கு பல முக்கியமான வெற்றிகளை அவர் வாங்கி கொடுத்தாரு. அவரை எப்படியாவது கொத்திக்கிட்டு போகணும்னு ஏகப்பட்ட கிளப்புகள் துடியா துடிச்சாங்க. ஒரு ப்ரொஃபஷனல் ஃபுட்பாலரா தன்னை செதுக்கியது மான்செஸ்டர் யுனைடெட் தான் அப்படின்னு 2012 வரைக்குமே தன்னுடைய ஒப்பந்தத்தை நீட்டிச்சுக்கிட்டு மான்செஸ்டர் யுனைடெடுக்கு மிக முக்கியமான வெற்றியை வாங்கி கொடுத்தாரு ரொனால்டோ. அந்த காலகட்டத்தில் தான் தன்னுடைய முதல் பேலண்டார் விருதை வாங்கினாரு ரொனால்டோ. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தான் தன்னுடைய பரம பகையான மெஸ்ஸியோடையும் அவருக்கு பகைங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. எப்படி இங்கே ரஜினி, கமல், விஜய், அஜித்னு சண்டை போட்டுக்கிறாங்களோ அதே மாதிரி கால்பந்தாட்ட உலகுல மெஸ்ஸியா ரொனால்டோவா அப்படிங்கிற சண்டைங்கிறது உச்சத்துக்கு போக ஆரம்பிச்சது இந்த சமயத்துல தான். இப்படி பல சாதனைகளை மான்செஸ்டர் யுனைடெடுக்கு வழங்கிக்கிட்டு இருந்த ரொனால்டோ அதுக்கப்புறம் வேற கிளப்புக்கு போலான்னு முடிவு பண்ணாரு. அவர் அப்படி வேற கிளப்புக்கு போலான்னு முடிவு பண்ணதுமே ஏகப்பட்ட கிளப்புகள் அவரை வாங்குறதுக்காக போட்டி போட்டாங்க. ஆனா அவர் சரின்னு சொன்னது ரியல் மேட்ரிட்டுக்கு தான். கால்பந்தாட்ட வரலாற்றிலேயே அதிகமான தொகைக்கு வாங்கப்பட்ட வீரர்னு சரித்திரம் படைக்கிற அளவுக்கு மான்செஸ்டர் யுனைடெட் அணிக்கிட்ட இருந்து 676 கோடி கொடுத்து கிறிஸ்டியானோ ரொனால்டோவை வாங்கினாங்க ரியல் மேட்ரிட். அவ்வளவு தொகை கொடுத்து வாங்கின கிறிஸ்டியானோ ரொனால்டோ ரியல் மேட்ரிட்டுக்கு பல மிக முக்கியமான சாதனை வெற்றிகளை வாங்கி கொடுத்தாரு. அது வரைக்கும் மான்செஸ்டர் யுனைடெட்ல விளையாடிட்டு இருந்தப்போ விரோதியா பார்த்துக்கிட்டு இருந்த ரொனால்டோவை தங்களுடைய தலைவனா கொண்டாட ஆரம்பிச்சாங்க ரியல் மேட்ரிட் ஃபேன்ஸ். அதுக்கப்புறம் 2018 கிறிஸ்டியானோ ரொனால்டோவை 800 கோடி ரூபாய் கொடுத்து ரியல் மேட்ரிட் கிட்ட இருந்து ஜுவென்டஸ் அணி வாங்குச்சு. அவ்வளவு தொகை கொடுத்து வாங்கப்பட்டதாலேயே உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய விளையாட்டு வீரர்னு சரித்திரம் படைச்சாரு ரொனால்டோ. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 2003க்கு முன்னாடி ஒருவேளை சாப்பாட்டுக்கே அவர் கஷ்டப்பட்டாரு. ஆனா 2018 சரியா 15 வருஷத்துல அவருடைய வளர்ச்சியை பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு. புதுசா இணைஞ்ச ஜுவென்டஸ் அணிக்கும் மிக முக்கியமான பல வெற்றிகளை வாங்கி குவிச்சாரு ரொனால்டோ. அந்த சமயத்துல அவருடைய ஃபார்முங்கிறது கொஞ்சம் குறைஞ்சது, அவருடைய ஆட்டத்துல சரிவுங்கிறது இருந்துச்சு. அப்போ பல விமர்சனங்கள் அவர் மேல வைக்கப்பட்டுச்சு. அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் மறுபடியும் களத்திலேயே பதில் சொன்னாரு ரொனால்டோ. ஜுவென்டஸ் அணிக்கு வெற்றிகளை தேடி தந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் மான்செஸ்டர் யுனைடெட் அவரை வாரி அணைச்சிக்க விரும்பிச்சு. மறுபடியும் மான்செஸ்டர் அணியோட 2021 இணைஞ்சாரு ரொனால்டோ. ஆனா அப்படி மறுபடியும் இணைஞ்ச ரொனால்டோ மான்செஸ்டர் யுனைடெடுடைய உறவுங்கிறது சுமூகமா இல்லை. தொடர்ந்து பிரச்சனைகள் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுலையும் இருந்துச்சு. மான்செஸ்டர் யுனைடெடுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொனால்டோவுக்கு இருந்த பிரச்சனைங்கிறது வெட்ட வெளிச்சமாவே தெரிய ஆரம்பிச்சது. பயிற்சிக்கு அவர் சரியா வர்றதில்லை அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு போட்டியில சப்ஸ்டியூட்டா அவர் இறங்க சொன்னப்போ என்னால் இறங்க முடியாதுன்னு எல்லாரும் முன்னாடியும் ஸ்டேடியத்துல இருந்து வாக் அவுட் பண்ணாரு ரொனால்டோ. இதெல்லாம் அவர் மேல மிகப்பெரிய விமர்சனங்களா எழுந்துச்சு. 2022 நவம்பர் மாசத்துல PS மார்கன்கிற ஒரு பத்திரிகையாளருடைய நேரடி பேட்டியில நிறைய விஷயங்களை வெளிப்படையா பேசினாரு ரொனால்டோ. அந்த சமயத்துல தான் மான்செஸ்டர் யுனைடெட் அணியுடைய நிர்வாகத்தினர் அவரை சரியா மதிக்கிறதில்ல, தன்னை மதிக்காதவங்க கூட அவர் சேர்ந்து பயணிக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவர் முன் வச்சார். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு வரவேற்பும் கிடைச்சது, எதிர்வினையும் இருந்துச்சு. ஒழுங்கா பயிற்சிக்கு வராம சொன்னதை செய்யாம இருந்தா நிர்வாகத்துல இருக்கிறவங்க எப்படி உங்களை நடத்துவாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. இவரை சரியா ட்ரீட் பண்ணாதனாலதான் அவர் அப்படி வந்து செயல்பட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஆதரவான குரல்கள் கூட எழுந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா சமீபத்துல தன்னுடைய ஒரு ட்வீட் மூலமா இனிமே மான்செஸ்டர் யுனைடெட் அணியோட தான் விளையாட போறதில்லை அப்படிங்கிறத வெளிப்படையா அறிவிச்சிருக்காரு ரொனால்டோ. அதே மாதிரி அதே பேட்டியில இன்னும் எத்தனை வருஷம் விளையாடலான்னு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டப்போ அந்த கேள்விக்கு 40 வயசு வரைக்கும் விளையாடலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்கேன், 40 வயசுக்கு மேல ரிட்டையர் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ரொனால்டோ. அதோட இந்த உலக கோப்பையில போர்ச்சுகல் ஜெயிச்சிருச்சுன்னா அதுவே என்னுடைய இறுதி உலக கோப்பையா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கருத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா 40 வயசு வரைக்கும் விளையாட போறாரா, அந்த அளவுக்கு ஒரு ஸ்டாமினா இருக்குமா அப்படின்னு ரொனால்டோவை பத்தி தெரியாதவங்க சில பேர் யோசிக்கலாம். ஆனா ரொனால்டோ மாதிரி உடலை கட்டுக்கோப்பா வைக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க.
40 வயசுன்னு அவரே சொன்னாதான் யாராலையுமே நம்ப முடியும். அந்த அளவுக்கு தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பாக சரியான ஸ்டாமினாவோட மெயின்டைன் பண்ணுவார். நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரொனால்டோ வந்து ஒரு மனுஷனே கிடையாது, அவர் ஒரு ரோபோ, அவர் ஒரு மெஷின்னு புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவர் சொல் பேச்சை தான் அவருடைய உடல் கேட்கும். அந்த அளவுக்கு தன்னுடைய உடல் ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக பயிற்சி செய்யக்கூடியவர் ரொனால்டோ. ஒரு விஷயத்துல முழுமையான கான்சென்ட்ரேஷனோட இறங்குனார்னா அதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக இருப்பாராம். உதாரணத்துக்கு ஒரு சொல்லணும்னா, ஒரு டென்னிஸ் பிளேயரோட டென்னிஸ் விளையாடக்கூடிய சூழலுங்கிறது ரொனால்டோவுக்கு நடந்துச்சு. அப்போ ரொனால்டோ ஆடும்போது தோத்துட்டாரு. எனக்கு ஒரு 3 மாதம் டைம் கொடு, நான் உன்னை வந்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னார் ரொனால்டோ. 3 மாதம் கழித்து மறுபடியும் சொன்ன தேதிக்கே போய் மறுபடியும் அவரை போட்டிக்கு கூப்பிட்டு ஜெயிச்சு காமிச்சாரு ரொனால்டோ. அந்த 3 மாதம் டென்னிஸில் ஜெயிக்கணுங்கிறதுல வெறியோடு இருந்து பயிற்சி செஞ்சு ஜெயிச்சு காமிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும்னா நம்ம தயாராகணும், அதுவும் சமரசமே இல்லாமல் தயாராகணும் அப்படிங்கிறத தன்னுடைய செயல்பாடுகளால் விளக்குனவர் ரொனால்டோ. இவ்வளவு பெரிய இடத்துக்கு நான் வந்திருக்கேன்னா அது எனக்கான அதிர்ஷ்டம் கிடையாது, எனக்கு யாருடைய சிபாரிசுமே கிடையாது, என்னுடைய முழு உழைப்பை கொடுத்து தான் நான் இவ்வளவு பெருசாக வளர்ந்துருக்கேன். உழைச்சா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத தன்னுடைய வெற்றிகள் மூலமா உலகுக்கு உணர்த்தியவர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. அதனால என்னடா லைஃப்ல ஜான் ஏறுனா முளம் சறுக்குது அப்படின்னு யோசிக்காம ரொனால்டோ மாதிரி முளம் சறுக்குனா அதை விட பெருசா முன்னேறுவோம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிங்க. சரி, ஓகே பிகி பஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய பக்கத்துக்கு, யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா 50% பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க.